Aliens, UFO நம்ம அதிகமாக பார்க்கலாம் இல்லைங்களா? இப்போ சமூக ஊடகங்களில், வலைதளங்களில் எப்போ பார்த்தாலும் ஏலியன்ஸை பற்றி பேசுகிறது, அது ஏஐயில் வந்து அந்த இமேஜுகளை பரப்புறது, அது சம்மந்தமாக படங்கள் எடுப்பது, நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஸோ Aliens பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனிதர்களை தவிர அல்லாஹ் வேறு உயிர்களையும் படைத்திருக்கான். அது நம்ம அறிவுக்கு எட்டாத உயிர்கள், கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களும் வாழுது வானங்கள்லையும் பூமியிலும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வானங்களையும் பூமியையும் படைத்ததும் அவற்றில் அவர் வந்து பரப்பி இருக்கக்கூடிய உயிரினங்கள் தாபா அவனது அடையாளங்களில் ஒன்று என்று சொல்கிறான் சூரத்து ஷூராவுடைய 29வது ஆயத்தில். ஸோ உலமாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தாபா என்றால் நகரக்கூடிய உயிரினங்கள் என்று சொல்கிறாங்க. அவற்றில் வந்து ஃபிஹிமா வானங்களிலும் இருக்குது, பூமியிலும் இருக்குது. ஸோ இதனால் பூமிக்கு வெளியேயும் சரி உயிர்கள் இருக்கலாம் என்ற சாத்தியம் வந்து மறுக்கப்படலை, சரிங்களா? ஆனால் அவற்றுடைய தன்மை பற்றி குர்ஆன் வந்து விளக்கம் தரலை. எனவே உள்ளதாக உறுதி செய்யவும் கூடாது, மறுக்கவும் கூடாது. நம்ம வஹி எங்கு மௌனம் காத்ததோ அங்கே தான் நம்ம மௌனம் காக்கணும். இதுதான் வந்து சரியான ஒரு வழிமுறை. ஸோ மனிதன் அல்லாத அறிவுள்ள படைப்புகள் இருக்குது. இஸ்லாம் தெளிவாக அதை உறுதி செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள் மலக்குகள், ஜின்கள் பற்றி பார்க்கலாம் இல்லைங்களா? ஜின்களை புகையில்லாத ஒரு நெருப்புலேருந்து படைத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் சூரத்து ஜின்ல. ஸோ ஜின்கள் பூமியில் வாழுது, அவர்கள் கண்ணுக்கு தெரியல, ஆனால் நம்ம நம்புகிறோம். அவர்கள் பொறுப்பு சாட்டப்படுவார்கள், மறுமையில் கணக்கு கேட்கப்படுவார்கள். அவங்க வானத்துக்கெல்லாம் போய் அதை ஒட்டு கேட்கலாம் முயற்சி செஞ்சாங்க என்றெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? எனவே யாராவது Aliens இருக்கிறாங்களா என்றால், தெரியாத அறிவுள்ள உயிர்கள் என்றால் ஆம், ஜின்கள் இருக்கிறாங்க. சினிமா மாதிரி வேறு கோள்கள் நாகரிகம் உள்ள உயிர்கள் என்றால் உறுதியான ஆதாரம் இல்லை நமக்கு அதுக்கு. ஸோ சலஃப் அறிஞர்கள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, சில அறிஞர்கள் இமாம் இப்னு தைமியா, இப்னு கய்யிம் வந்து அல்லாஹ் வந்து ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான், உலகங்களின் இறைவனாக இருக்கிறான், ஆலம்கள் வந்து பல படைப்புகளை குறிக்கலாம் என்று சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி சொல்கிற மாரி வேறு கோள்களில் நாகரிகங்கள்லாம் அவங்க விவரிக்கலை. அவங்க வந்து எந்த இடத்துல அல் குர்ஆன் சொன்னால் மௌனம் காத்துதோ அங்கே மௌனம் காத்துட்டு போயிட்டாங்க அழகாக. அதுதான் சீரான ஒரு மன்ஹஜாக இருக்கும். அல்லாஹ்வுடைய படைப்பாற்றல் வந்து பரந்து விரிந்தது என்பதை மட்டுமே அவங்க உறுதி செஞ்சாங்க. நவீன UFOலாம் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ், UFO என்று சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பறக்கும் தட்டு அது இதுன்னு சொல்லி நிறைய உடான்ஸ்லாம் வருவாங்க. ஸோ UFO அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தோன்னுலாம் சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. நிறைய வந்து ஃபேக் இமேஜஸாக தான் இருக்குது. ஏலியனோட கடத்தல் கதைகள்லாம் சொல்லுவாங்க. அது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அதே வந்து ஃபேக்குன்னு சொல்லி வெளியே வரும். ஸோ Aliens இருக்காங்களா என்றால் இருக்கலாம். அது வந்து குர்ஆனும் சுன்னாவும் மறுக்கலை. அதே நேரத்தில் குர்ஆன் சுன்னா உறுதி செய்யவும் படலை, அது உறுதி செய்யலை. இது அகீதாவுடைய பகுதியும் அல்ல. ஏன்னா அறிவியல் வந்து ஒரு விஷயத்தை இப்போ இருக்குன்னு சொல்லும், பிறகு அது இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கும். அல்லாஹ் அனைத்தையும் செய்ய வல்லவனாக இருக்கான். அவனுடைய படைப்பு பறந்து விரிந்தது. குர்ஆன் வந்து அறியாத படைப்புகள் இருக்கலாம் என வாய்ப்பை விட்டு வைக்குது ஓப்பனாக.
ஸோ Aliens இருக்காங்களா என்றால் தெரியாது. இருக்க முடியுமானா முடியும், சாத்தியம் இருக்குது. ஸோ வந்து இது அக்கீதா விஷயமா கிடையாது. இதை யூகிக்கலாமா? கூடாது. ஸோ தஜ்ஜால் தான் ஏலியன் என்று சில டீம் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்குது. நவீன இன்ஃப்ளூயன்சஸ்க்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோக்கள் போடுறாங்க. இதெல்லாம் தவறான ஒரு விஷயம் சகோதரர்களே. எது உண்மையோ அதை தான் நம்ம பேசணும்.